வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பெயரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போறது மிகவும் சிறப்பான ஒரு தலைப்பு. எனக்கு மிகவும் பிடித்த ராசியான மகர ராசி, அவங்கள பத்தி தான் பேச போறோம். மகர ராசியில் பிறந்த லட்சோப லட்ச நேயர்கள் ஏழரை சனியின் காட்டத்தினாலும் எதிர்ப்புகளையும் அவமானங்களையும் கடந்த 7.5 வருஷமாக மிகப்பெரிய இழப்புகளையும் சந்தித்து நொடிஞ்சு போய் இருக்கக்கூடிய அத்துணை மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த காணொளி ஒரு சமர்ப்பணம். நம்பிக்கை உடையோர் இகழ்ச்சி அடையார். எப்பவுமே நம்பினார் கெடுவதே இல்லை. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மகரம் என்னவா ஆக போறாங்க, என்ன நடக்க போகுது, எது உண்மை எது பொய், எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க முடியாது, அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். ஏன் 30 வருஷம் ஏழரை சனி 7.5 இயர்ஸுக்கு அப்புறமா மகர ராசி அன்பர்கள் தாங்கொணா துயரங்கள், சொல்ல முடியாத அளவிற்கு மன சுமைகள், வாழ்க்கையே வேண்டாம் என்று கசப்பு உணர்வு, வெறுப்பு தன்மை, இதையெல்லாம் அனுபவிச்சு முடிஞ்சு போச்சு. திருப்பியும் சொல்றேன், இதெல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. இது சத்தியமான உண்மை. ஏன் 30 ஆண்டுகள்? ஒவ்வொரு ராசியிலும் சனி பகவான் 2.5 வருஷத்திலிருந்து 3 வருஷம் வரைக்கும் சஞ்சரிக்கிறார். சுமாராக 12 ராசிகளை கடந்து வர்றதுக்கு 30 ஆண்டுகள் பிடிக்குது. அந்த வகையில வருகின்ற மார்ச் 29, 2025 தேதி அன்று இந்த சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு பெயர்ந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி, அதாவது உங்கள் ராசியை விட்டு பெயர்ந்து கும்பத்துல தற்சமயம் இருக்கார் ஆல்ரெடி ஒரு 2 வருஷமா. கும்பத்திலிருந்து பெயர்ந்து மீனத்திற்கு போகும்போதுதான் உங்களுக்கு 100% ஏழரை சனி முடிந்ததாக கருதப்படும்.
உங்கள் ஜனன ராசியை விட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் கும்பத்துக்கு போனாலும் முழுமையாக ஏழரை சனி விடுபடுவது என்பது அவர் மீனத்துக்கு போகும்போது தான். அப்ப கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 29 மார்ச் 2025 என்று மீனராசிக்கு போகும்போது உங்களுக்கு ஏழரை சனி முற்றிலுமாக முடியும், 100% முடிஞ்சுவிடும். அந்த தருணம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் வருது. அப்ப உங்க வாழ்க்கையில யாராக இருக்கட்டும், ஒரு 30 வயசு இருக்கு அப்படின்னா நீங்க அப்பதான் பிறந்திருப்பீங்க. இப்போ ஒரு 45 வயசு உங்களுக்கு ஆகுது அப்படின்னா உங்களோட 15 வயசுக்கு முன்னாடி இந்த 15 வயசு வரும்போது என்ன திருப்பங்கள் ஆச்சோ, 15 வயசுக்கு அப்புறமா அந்த திருப்பங்கள்ல நிறையவே நீங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு 55 வயசு ஆகுது, 25 வயசுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன திருப்பங்கள் ஆச்சோ 25ல இருந்து 30க்குள்ள அந்த திருப்பங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அப்படி பல தரப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சூழ்நிலை, அதாவது வருகின்ற மார்ச் நடக்கவிருக்கின்ற சனி பயிற்சியானது முற்றிலுமான விடுதலையையும் முற்றிலுமான ப்ராக்ரஸ், அதாவது முன்னேற்றங்களையும் இது நாள் வரை 7.5 ஆண்டுகளாக சனி பகவானுடைய அத்துணை தண்டனைகளுக்கும் ஆளான உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதார நிலையில் பணவரவில் அதிகரிக்கக்கூடிய தன்மைகளையும் பதவி உயர்வுகளையும் உறவுகள் பிரிந்து ஒன்றாக கூடுவதையும் முக்கியமாக தருவார், தந்தே தீருவார். சில விஷயங்களை தான் நம்ம மீட்க முடியும், உண்மையை மட்டுமே நம்ம பேசுவோம். சில இழந்த விஷயங்களை மீட்க முடியாது, மீட்கவும் கூடாது. எது நமக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அது கிடைச்சே தீரும். சில ஐயோ இந்த மாதிரி நடந்துருச்சே, இந்த அவமானத்தை திருப்பி எப்படி நம்ம சரி செய்ய முடியவே முடியாது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா பல பேருக்கு எவ்வளவோ பெரிய உயர்வுல வாழ்க்கையில ஜெயிச்சவங்களுக்கு கூட அவமானம் இல்லாம ஜெயிச்சதாக வரலாறு இல்லை. அந்த அவமானம் தான் அவர்கள் போட்ட முதலீடு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நேற்றைய அவமானம் நாளைய வெகுமானமாக மாறக்கூடும். உற்று இந்த வீடியோவை கவனிச்சு பாருங்க. நீங்க மகர ராசியாக இருந்தாலும், உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ் மகர ராசியாக இருந்தாலும் இந்த வீடியோவானது அவர்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கிய நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தியே தீரும். 30 ஆண்டுகளுக்கு பிறகு மகர ராசி என்ன மாதிரியான பொலிவுடன் தன்னுடைய ரீஸ்டார்ட் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு முன்னாடி செல்ல போறாங்க, அதை பத்தி தான் பேச போறோம். சரியாக மார்ச் 29, 2025 தேதி கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயரும் போது அந்த மீனத்துல சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இந்த 4 கிரகங்கள் ஆல்ரெடி இருக்காங்க. ஐந்தாவது பார்ட்டிசிபென்டாக அன்றைய தேதியில் மார்ச் 29, 2025 அன்னைக்கு சனி பகவானும் போய் சேரப்போகிறார்.
உள்ளபடியே மீனராசி என்பது ஒரு மோட்சஸ்தானம், மோட்சஸ்தானம் சொல்லப்படும். அதாவது மேஷராசிக்கு 12ஆம் வீடு, காலபுருஷன் 1ஆம் வீடு மேஷம், 12ஆம் வீடு மோட்சஸ்தானம். அந்த மோட்சஸ்தானத்துல சூரிய புத சுக்கிரன் ராகு கூட சேர்ந்து சனியும் போய் உட்கார போற. இப்போ உங்களுடைய மகர ராசியிலிருந்து இந்த பதிவை நீங்க பாருங்க. வேதங்களில் சொல்லப்படும் ஜோதிடம், சித்தர்களாக சொல்லப்பட்ட ஜோதிடம், மகான்கள் கொடுத்த வடிவங்கள், இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ஒரு ராசி என்பது சந்திரனின் அடிப்படையில் வருவது. இந்த சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது இந்த 7.5 ஆண்டு காலங்கள், 3ல 2.5 வருஷம், 6ஆம் பாவத்துல 2.5 வருஷம், 11ஆம் பாவத்துல 2.5 வருஷம் ஆனது நினைத்து பார்க்க முடியாத ஏற்றங்களையும் உயர்வுகளையும் செல்வ செழிப்பையும் தருகிறது என்பது சான்றோடு நிரூபிக்கப்பட்ட உண்மை. இப்ப அந்த வகையில பார்க்கும்போது உங்கள் மகரத்திலிருந்து 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிநாதன் உபஜயஸ்தானம், முயற்சிகளை குறிக்கக்கூடிய இடத்திற்கு பெயருகிறார். அங்க ஆல்ரெடி யாரெல்லாம் இருக்காங்க? உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கார். நீங்க உள்ள போகும்போதே உங்களுடைய பஞ்சமாதிபதி உச்சம் பெற்று உபஜயஸ்தானத்துல சனியை வரவேற்கிறார், இன்விடேஷன் கொடுத்து. இவங்க கூட புதனும் கூட இருக்கிறார். புதன் நீச்சம் பெறுவார், இருந்தாலும் பக்கத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால அது நீச்ச பங்கமாக மாறும். இன்னொரு விஷயம், இந்த நிகழ்வு நடக்கும் போது, sani peyarchi நடக்கும் போது சரியாக அன்னைக்கு மார்ச் 29 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குருவும், அந்த 5ஆம் இட அதிபதி குருவுடைய வீட்டுல, அதாவது சுக்கிரன் குருவோட வீட்டுல, குரு சுக்கிரனோட வீட்டுல, இது பரிவர்த்தனை பெறுவார்கள். இப்போ உங்கள் பஞ்சமாதிபதி உங்களுடைய டெக்னிக்கலா உபஜயஸ்தானாதிபதியான குருவுடன் பரிவர்த்தனை கொள்கிறார். இது ஒரு முக்கியமான அம்சம். இதற்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் அந்த 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல பஞ்சமாதிபதியுடன் சேருகிறார், இணைகிறார். இது ரெண்டு. ராகுவும் அங்கே இருக்கார் கோச்சார ரீதியாக, சூரியனும் அங்கே இருக்கிறார். இப்ப சூரிய ராகு இணைவானது எப்பொழுதுமே அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலங்களை தரக்கூடிய நிலைமையை கொடுக்கும் பெரும்பாலான நேரங்களில். இப்ப சனி அங்கே சேரும் பொழுது சூரியன் அங்கிருந்து ஒரு மாசம் கழிச்சு மாறுவார். ஆனா சனி அங்க சேரும் பொழுது சனி வலுப்பெறுகிறார். உபஜயஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் சனி இயற்கையாகவே வலுப்பெறுகிறார். மோட்சஸ்தானத்தில் வலுப்பெறுகிறார். அங்கே பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி உச்சம் பெறுகிறார் பரிவர்த்தனை யோகத்தில். இவ்வளவும் இருக்கும்போது என்ன நடக்கும்னு பார்த்தோம்னா, முக்கியமா 30 வருஷத்துக்கு பிறகு முதல்ல ஏழரை சனி முடியுதா, இந்த நாள் என்ன நடக்கும்? மனசுல தெளிவு பிறக்கும், தெளிவான எண்ணங்கள் பிறக்கும். ஏன்னா மனம் என்பது சந்திரன். அந்த சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு சனி தாவும் பொழுது மனம் தெளிவு அடையும். எதிர்மறையான எண்ணங்கள் வரக்கூடாது, வராது. ரெண்டு, தனகாரகனான குரு பகவானுடன் சுக்கிர பகவான் பரிவர்த்தனை ஆகும் பொழுது கோச்சார ரீதியாக பண வரவை ரொம்ப திடீர்னு ஒரு லாட்டரி அடிச்சா எப்படியோ அந்த மாதிரியான யோகங்களை தரக்கூடிய கடமையை குரு பகவான் பெறுவார். சுக்கிரன் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், சுப செலவுகள், ஆடம்பர வாழ்க்கை, லக்ஸரி, வெளிநாட்டு தொடர்புகள், இதெல்லாம் சுக்கிரன். இப்ப சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகி உச்சமும் ஆறாரு. எப்படி? குரு வீட்டுல வந்து உச்சமாறார். பரிவர்த்தனை குரு வந்து தன்னோட வீட்டை குரு பகவானுக்கு கொடுத்திருக்காரு. இப்ப இந்த மாதிரி ஒரு நிலைமையில ரெண்டு சுப கிரகங்கள் குரு சுக்கிரன், இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனையும் பெற்று உங்கள் ராசிநாதனுடன் சுக்கிரன் சேர்ந்து, அந்த சுக்கிரன் பஞ்சமாதிபதி, ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி, உச்சமும் ஆகி பரிவர்த்தனையும் ஆகி உபஜயஸ்தானாதிபதியான குரு முழு சுபகிரகத்துடன் பரிவர்த்தனை ஆகி இருக்கின்ற இந்த நிலைமையானது பல விஷயங்களை பத்தி பேசினாலும் கூட ஜோதிடத்துல சில அற்புத நிகழ்வுகள்னு சொல்லுவோம், அரிய ரேர் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இது, எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ரேர் ஈவெண்ட்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகிதான் அங்க இருந்தாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இருந்திருக்காது. அப்போ இது காலம் கடந்து இன்னும் பின்னால போகுது. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இதுக்கு முன்னாடி எப்ப நடந்திருக்கும்னு சொல்லவே முடியாத அளவிற்கு அது அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதாவது மூன்றாம் அதிபதி பஞ்சமஸ்தானத்துல உட்கார்ந்து பஞ்சமாதிபதியோட பரிவர்த்தனை ஆகுவது, இந்த பஞ்சமாதிபதி உச்சம் பெற்று அற்புதமான யோகங்களை தரக்கூடிய நிலைமையில உங்க ராசிநாதனோட அவ்வளோ ஒரு நண்பர் சுக்கிரன் ரெண்டு பேரும் சேருவது என்பது முதல்ல உங்கள் வாழ்க்கையில இருந்து வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாம் போகுது ஏழரை சனியால. அதுக்கு மேல் அடுத்தபடியாக அதோட நின்னா போதுமானா ஒரு ஜாக்பாட் பரிசு உங்களுக்கு சனி பகவான் தரப்போகிறார். சனி பகவான் மட்டுமா? சுக்கிரன், குரு, சனி மூன்று பேரும் சேர்ந்து தரப்போறாங்க.
பிளஸ் சூரிய ராகு இணைவு அந்த மூன்றாம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதுனால அரசாங்கம் சார்ந்த அரசியல், அரசாங்க அரசு எந்திரமாக செயல்படக்கூடியவர்கள், சட்டத்துறை நீதிபதிகளாக இருக்கக்கூடிய lawyers and advocates and judges, இவங்களுக்கு எல்லாருக்குமே மகர ராசியில் நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு இதை விட ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஈவெண்ட், ஒரு டைம் வரவே முடியாது. இதுக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி சனி பயிற்சியா இருக்கலாம், ஏழரை சனி முடிஞ்சிருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் எத்தனை வருஷமா உங்களுக்கு நீங்க காத்திருந்து இந்த ஈவெண்ட் நடக்குதுன்னு சொல்ல முடியாது. ஆக கோச்சார ரீதியாக ஒரு பிக்சர் பர்ஃபெக்டான ஒரு நிலைமைக்கு தான் நீங்க வந்திருக்கீங்க. சரியாக மார்ச் 29, 29th of March 2025 வந்து இந்த நிகழ்வு நடக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பங்களை எதிர்பார்க்க முடியும் ஆணித்தனமாக. உடனே சில பேர் கமெண்ட்ஸ்ல வந்துருவாங்க, ஆடா ஒண்ணுமே நடக்கல போ, நல்லதை சொன்னா பொய் சொல்றான், கெட்டதை சொன்னா ஒரே நெகட்டிவ். நல்லதும் இல்லாம கெட்டதும் இல்லாம நடுவில் ஒண்ணு இருக்க முடியுமா? ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் தான் இருக்க முடியும். அங்க நம்ம பல அன்பர்கள் கூட கேட்டுக்கிட்டீங்க, கமெண்ட்ஸ்ல சொல்றவங்களெல்லாம் விட்டுருங்க சார், இக்னோர் பண்ணுங்கன்னு. அதுபடியே நம்மளும் இக்னோர் பண்ணிட்டு நல்லதை பத்தி பேசுவோம், நல்லதை பத்தி நினைப்போம், நல்லதே நடக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வைராக்கியம் வெற்றி பெறக்கூடிய நாளாக அந்த மார்ச் 29க்கு பிறகு எனி டைம் உங்க வாழ்க்கையில முக்கிய திருப்பங்கள் மிக பெரிய அளவில் பண வரவு, பொருளாதார வரவு, பதவி உயர்வு இதில் எதிர்பார்க்கலாம். இரண்டாவதாக திடீர் ஜாக்பாட் லாட்ரின்னு சொன்ன அந்த மாதிரி பெரிய ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடந்தே தீரும். அதே மாதிரி மூன்றாவது, பிரிந்து போன உறவுகள், கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய குடும்பங்கள், பிரிந்து ஏழரை சனினால கணவன் மனைவி பிரிவில் இருக்கக்கூடியது எல்லாம் சரியாகி ஒரு பெரிய மாற்றங்களை உங்களுக்கு தன்னாலவே ஊற்றுவிக்கும். அந்த மாற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அதுதான் அதுல ஒரு பெரிய ஒரு பாயிண்ட். மறுபடி மறுபடி நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நல்லவர்களை சந்திப்பது, நல்ல விஷயங்களில் பங்கேற்பது, இது போன்ற அற்புதமான நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். ஆக ஒட்டு மொத்தத்துல பார்த்தோம்னாக்க இந்த சனி பயிற்சியானது 30 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த அற்புத நிகழ்வை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உங்களுடைய எதிரியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைகிறார். எப்போ நீங்க கரெக்டா ஏழரை சனியிலிருந்து வெளில வர அந்த சமயத்துல 29th of March எதிரியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார், மறைந்தே இருப்பார். அதே மாதிரி உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு கரெக்டாக அவர் 5ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 7ஆம் இடம், அதாவது உங்களுடைய பாக்யஸ்தானம், உங்களுடைய ராசி எல்லாத்தையும் அவரு 5ஆம் பார்வையாலையும் 9ஆம் பார்வையாலையும் பார்ப்பார்.
உங்களுடைய 11ஆம் இடத்தை 7ஆம் பார்வையால பார்ப்பார். இதெல்லாம் ஒரு குரு பார்வை என்பதற்கு அளவுக்கு அதிகமான நன்மைகள் உண்டு, கோடி நன்மைகள் உண்டு. குரு பார்வையினால எதையும் சாதிக்க முடியும். அவ்வளவு நல்ல விஷயம். இது எல்லாம் நேரம் கூடி காலம் கூடி வருது. இப்ப உங்க மனசு நம்பிக்கையோட இருக்க வேண்டும். ஆண்டவனை நீங்கள் இறைவனை மனதார நினைத்து உங்கள் குறைகள், மனசுல என்ன குறைகள் இருக்கோ, எந்த ஒரு மனிதனும் கடவுளாகவே முடியாது, இது சத்தியம். கடவுள் வேணா மனிதனாக வரலாம் அவதாரம் எடுத்து, ஆனா மனிதன் கடவுளாக இருக்கவே முடியாது. ஆனா நீங்க உங்க மனசுல என்னென்ன குறைகள் இருக்கோ, அது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், குழந்தைகளை பிரிஞ்சு நீங்க இருக்கக்கூடிய ஒரு மனசு வேதனையாக இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவாக இருக்கலாம், குழந்தைகளை பார்க்க முடியலையேங்கிற நினைப்பு கொள்ற மாதிரி இருக்கலாம், பணத்தினால் ஏற்பட்ட அவமானங்களாக இருக்கலாம், வாழ்க்கை தரம் கீழே வந்திருக்கலாம். எது நடந்திருந்தாலும் நீங்க அத்தனையும் மனசுல மனதார அந்த ஈஸ்வர பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு நாம சொல்லக்கூடிய சனி காயத்ரி மந்திரம் யூடியூப்ல கூகுள்ல எல்லாமே இருக்கு, அதை சொல்லணும். ரெண்டாவதாக கண்டிப்பா மகர ராசியில் இருக்கக்கூடியவர்கள் முடிந்த வரைக்கும் திருநள்ளாறு இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை தரிசனம் செய்ய வேண்டும். மார்ச் 29 2025 தேதி. கூட்டத்துல போக முடியல, ஒரு நாள் முன்னாடி ஒரு நாள் அப்புறம் கூட போங்க, தப்பில்லை. கடவுள் வந்து இந்த டைமுக்கு நீ வந்தா தான் நான் பண்ணுவேன்ற சொல்ற பேர் கடவுளே இல்லை, அப்படி செய்யவே மாட்டார். ஆக உங்களுக்கு சௌரியப்பட்ட நேரத்துல ஒரு வாரம் முன்னாடியே 10 நாள் அப்புறம் கூட நீங்க போலாம். ஒண்ணு. மூன்றாவது தர்மம். சனி ஈஸ்வரன் சனீஸ்வரன் தர்மம் தான், அதுக்கு மட்டும்தான் சனீஸ்வரன் கட்டுப்படுவார், வேற எதுக்குமே அவர் கட்டுப்பட மாட்டார். நீங்கள் ஓரளவுக்கு மிடில் கிளாஸா இல்ல பணக்காரரை சேர்ந்த வகையரை சேர்ந்தவரா, நீங்க கண்டிப்பாக தர்மம் செய்ய வேண்டும். எல்லாத்துக்கும் மேல நாம சொல்லக்கூடிய அத்துணை பலன்களும் 65 முதல் 75% மகர ராசி என்பவர்களுக்கு வேலை செய்யும். ஒரு 25% உங்களுக்கு வேலை செய்யல, செய்யுமா தெரியாதுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு வந்து காமிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கான வாழ்க்கையில உங்க ஜாதகத்துல பிறவியில இருக்கக்கூடிய பலன்களும் இந்த கோச்சார ரீதியான பலன்களையும் சேர்த்து வச்சு சரியான ஒரு தீர்ப்பை சொல்ல முடியும். இதுதான் உண்மை. ஆக இந்த காணொலி என்பது என் உயிரினும் மேலான மகர ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடிவெள்ளி காணொலியாக இருக்கும் என்பதில் கொஞ்சமும் சந்தேகம் இல்லாமல் அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.